திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 1111 முதல் 1120 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 1111. குலாவிய கோல குமரி என்னுள்ளம் நிலாவியிருந்து நெடுநாள் அணைந்தும் உலாவியிருந்துணர்ந்துச்சியின் உள்ளே கலாவியிருந்த கலைத்தலையாலே. என்னுள்ளே குலாவி நின்ற அந்த அழகிய வாழை குமரி என் உள்ளத்தில் நிலவொளியாக நீங்காது நிலைத்திருந்தாள். நெடுங்காலம் அவளையே அணைந்து தியானம் செய்வோர்களிடம் நாதமாக வெளிப்படுவாள். அந்நாதத்தால் உலாவி இருந்து உச்சியினுள்ளே சோதி ஒளியை உணர்வார்க்கு உள்ளத்திலேயே கலந்து நடனமாடி ஆனந்தத்தை அருளிடுவாள். கலைகள் யாவிற்கும் தலைவியான அப்பராசக்தியே. பாடல் எண் 1112. கலைத்தலை நெற்றியோர் கண்ணுடை கண்ணுள் முளைத்தலை மங்கை முயங்கியிருக்கும் சிலை தலையாய தெரிவினை நோக்கி அழைத்த பூங்கொம்பினல் அங்கிருந்தாளே. கலைகளின் தலைவியான பராசக்தி நெற்றிக்கு கீழ் விளங்கும் ஒரு கண்ணுக்குள் கண்ணாக நின்றிருக்கின்றாள். அழகிய மென் முளையாக அங்கே அத்தாய் அழகே வடிவாக கலந்திருக்கின்றாள். அங்கே பொன்மலை உச்சியில் நின்று பார்ப்பவனாகிய ஈசனையே பார்த்தபடி தவமிருந்து கொம்பை தழுவிய பூங்கொடியைப் போல் அம்மெய்ப்பொருளில் அமர்ந்திருந்தாள் அன்னை பராசக்தி. பாடல் எண் 1113. இருந்தனல் ஏந்திலை என்னுள்ள மேவி பொருந்திரு நாள் விரல் புக்கனல் புல்கி திருந்திய தானுவில் சேர்ந்துடன் ஒன்றி அருந்தவமெய்தினன் ஆதியினாலே. அழகிய நகைப்போல் என் உள்ளத்தில் மேவி பொருந்தி இருந்தாள் அன்னை பராசக்தி. அங்கிருந்து இரு நாள் விரல் அளவு நின்ற உன்னாக்கினில் நாதமாக வெளிப்பட்டு அங்கிருந்த மெய்ப்பொருளில் புகுந்தாள். அதன் நடுவில் விளங்கும் தீயினில் கலந்து தாணுவாக நின்ற ஈசனுடன் ஒன்றிணைந்து சோதி ஒளியாக நின்றிருந்தாள் பராசக்தி. இதையே ஈசனை அடையும் அருந்தவம் என்று அறியச் செய்தவளே அந்த ஆதி பராசக்தி.
பாடல் எண் 1114. ஆதி அநாதி அகாரண காரணி சோதிய சோதி சுகபர சுந்தரி மாது சமாதி மனோன்மணி மங்களி ஓதி என் உள்ளத்து உடன் இயைந்தாளே. அவளுக்கு முன்பாக எதுவுமே இல்லாத ஆதியே அவள். எப்போதும் நிலையாகவே நிலைத்திருக்கும் அனாதியானவள் அவள். அனைத்திற்கும் அந்தமான யகார காரணமும் அனைத்தையும் நடத்தும் காரணியும் அவளே. சோதியாகவும் சோதியை காட்டாத மாயை இருளாகவும் இருப்பவள் அவள். இகப்பர சுகங்களை கொடுக்கும் சுந்தரி அவள். அன்பை விளைவிக்கும் மாதாவாக இருந்து சமாதி இன்பத்தை அருளும் மாதவ செல்வியாகவும் மனோன்மணியாகவும் மங்களங்கள் அருளும் சுமங்கலியாகவும் நின்றிருப்பவள் பராசக்தியே. அவள் ஓங்காரத்தையே ஓதி தவம் இருந்தமையினால் என் உள்ளத்தை விட்டு நீங்காது நிறைந்திருந்து இயங்கினாளே. பாடல் எண் 1115. இயந்தனல் ஏந்திலை என்னுள்ளம் மேவி நயந்தன நங்கே நம சிவ என்னும் அயன் தனையோரும் பதமது பற்றும் பேயந்தனன் மற்றும் பிதற்றறுத்தானே. மதியைச் சூடி நின்ற நாயகி என் உள்ளத்தில் நகைப்போல் மின்னி அறிவாக இயங்கி நின்றாள். அறிவுடன் சூடி தவம் செய்வோர்க்கு யகார வெளியினில் நயந்து நின்றாள். அங்கே நமசிவ எனும் மந்திரத்தால் வணங்கி யகாரத்தில் சேர்ந்து அவள் திருவடியை பற்றி நின்று தவம் இயற்ற வேண்டும். பிரம்மன், விஷ்ணு, சிவன் முதலிய ரிஷிகள், முனிகள், சித்தர்கள், ஞானிகள் என அனைவரும் பற்றி வணங்கும் பதமே பராசக்தியாம். அவள் பதம் பற்றி நிற்கும் பிரம்ம வித்தையை ஆராய்ந்து அறியவும் அதை செய்திடுவாள். மற்றும் கற்றறிவால் பேசிய பிதற்றல்களை நிறுத்தி அறியாமை அகற்றி என் பிறப்பறுத்தாள் பராசக்தி. பாடல் எண் 1116. பிதற்றி கழிந்தன பேதை மனிதர் முயற்சியின் முத்தி அருளும் முதல்வி கயற்றிகள் முக்கண்ணும் கம்பளை செவ்வாய் முகத்தருள் நோக்கமும் முன்னுள்ள தாமே. அப்பராசக்தியை போற்றி பாடாமல் வீணான பேச்சுக்களை பேசி பேசியே அறியாமையில் உழலும் பேதை மனிதர்கள் அழிந்தனர். அவளை அறியும் தவ முயற்சி அமையுமானால் முத்தி அருள்வாள் முதல்வி என ஆதியாக நின்ற வாளை மீன் போன்று திகழும் முக்கண்ணும் ஓங்கார ஒளிக்கும் ஒளி வழங்கும் சிவந்த வாயும் திருமுகத்தில் அருள் நிறைந்த பார்வையும் கொண்டு விளங்கும் அப்பராசக்தி நம் முகத்தின் முன்னாகவே நின்றிருக்கும் வாழை பெண் தாமே. பாடல் எண் 1117. உள்ளத்திதயத்து நெஞ்சத்தொரு மூன்றுள் பிள்ளை தடமுளை பேச பிறந்தது வள்ளல் இருவினை வயிற்றினுள் மாமாயை கள்ள ஒளியின் கருத்தாகும் கண்ணியே. உள்ளம், இதயம், நெஞ்சம் என்ற மூன்றும் ஒன்றே. அதையே ஞானிகள் மனம், எண்ணம், நினைவு என்பர். இவை யாவிலும் இயங்குபவள் பராசக்தியே. சூரிய சந்திர அக்கினி எனும் கலையினுள் சுழுமுனை எனும் சிறுவாசல் வழியே நாதமாக பிறந்தவள் பராசக்தி. வள்ளல் என்ற ஈசன் இருவினையால் படைத்த உடலின் வயிற்றினுள் மூலாதாரத்தில் குண்டலி கனலாகவும் மேல் மூலத்தில் அனலாகிய ஒளியாகவும் மறைந்து ஞான ஒளியாக திகழ்பவளே வாழை கன்னியாம். பாடல் எண் 1118. கன்னியும் கண்ணி அழிந்திலன் காதலி துண்ணியங்கை வர பெற்றனல் தூய்மொழி பண்ணிய நன்னூல் பகை வரும் அங்குல என்னே இம்மாயை இருளது தானே. கன்னியாகிய பராசக்தி கன்னித்தன்மை அழியாமலே சிவத்தோடு கூடிய ஐவரையும் பெற்றவள். நாத வடிவமான தூய மொழியால் அவள் ஓங்காரத்தின் உள்ளேயே ஈசனும் நுண்ணியமாயிருக்கின்றான். நன்னூல்களில் சொல்லப்பட்ட ஆணவம், கன்மம், மாயை எனும் மும்மலமும் காம கோப விகாரங்களான பகைவர்களும் அங்கேயே உள்ளது. என்னே இம்மாயை இருளாக இருப்பதுவும் அப்பராசக்தி தானே. பாடல் எண் 1119. இருளது சக்தி வெளியது மண்ணல் பொருளது புண்ணியர் போகத்துள் இன்பம் தெருளது சிந்தை தெய்வம் என்றெண்ணி அருளது செய்யும் எம் ஆதிபிரானே. ஒளியினுள் இருளாக இருப்பது சக்தி, வெளியாக இருப்பது எம் அண்ணலாகிய ஈசன். இந்த மெய்ப்பொருளை அறிந்த புண்ணியர்கள் சிவசக்தி சேரும் சிவபோகத்தில் இருந்து பேரின்பம் கண்டிடுவர். தெருள் என்ற மெய் ஞானத்தால் சிந்தையை தூண்டி இச்சிவ பரம்பொருளையே தெய்வம் என்றுணர்ந்து அதையே எண்ணி தவம் செய்வார்க்கு தன் அருளை தந்து ஆட்கொள்வான் ஆதியுடன் கூடி நிற்கும் எம் ஈசன். பாடல் எண் 1120. ஆதி அநாதியும் ஆய பராசக்தி பாதி பராபரை மேலுரை பைந்தொடி மாது சமாதி மனோன்மணி மங்களி ஓதுமென்னுள்ளத்து உடன் முகிழ்ந்தாளே. ஆதியாகவும் அனாதியாகவும் அந்தமாகவும் இருப்பவள் பராசக்தி. சிவனின் பாதி உடம்பில் நின்றிருப்பாள். பராபரை பச்சை வண்ணம் கொண்டு விளங்கும் மரகத கொடி போன்ற மேனி உடையவள்.
சமாதி இன்பம் தரும் மாது மணங்க வரும் மனோன்மணி சுமங்கலி அவளையே மனதில் நினைத்து ஓம் என்று உச்சரித்து வணங்கி வருவோர் உள்ளத்தில் உடனே தோன்றி அருள்வாள் பராசக்தி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.